ராதாகிருஷ்ணன் இவர் வந்து ஒரு அனுபவசாலி. அவருடைய அனுபவத்தில் இந்த கைபேசியை எப்படி பார்க்குறாருன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
இவ்வூர் ஆசிரியர் மற்றும் பொருளாளர், செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கம். சிரமேல்குடி ஆர்சிசி உள்ளிட்ட தலைவர் அவர்கள், தலைவர் மற்றும் இந்த நிகழ்ச்சியுடைய நடுவர் ஐயா அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு செல்போன் சீரழிவுக்கு ஏது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. செம்மைப்படுத்துகிறது, செம்மைப்படுத்துகிறது அப்படிங்கிற தலைப்பில் நான் எனக்கு என்ன என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை மட்டும் உங்களை வரிசைப்படுத்துறேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன் இந்த செல்போன் வந்து நம்ம தவறாக பயன்படுத்துறதுனால தான் சில தவறான செயல்கள் நம்மள்ட்ட அதுக்கு காரணமாக அமைகிறது. வந்து சரியான வழியில் பயன்படுத்தினா அது பல நன்மைகளை நமக்கு தந்திருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய வாழ்க்கையில் நிதர்சனமான உண்மை. நான் ஒரு கரம்பக்குடியில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு திருமணத்துக்கு போயிட்டு இருந்தேன். காலையில் 9:30 மணி சுமார் இருக்கும். உதயசூரியபுரம் தாண்டி அங்கே ஒரு வளைவில் போகிற போது வேளாங்கண்ணிலேருந்து புறப்பட்டு வந்த ஒரு வேனில் வந்த இதில் வந்தாங்க, காரில் வந்தாங்க. அங்கேருந்து பக்கத்தில் வந்தவங்க ஒருத்த மோட்டார் சைக்கிள்லேருந்து வந்தவங்க அந்த இதில் மோதி கீழே விழுந்துட்டாங்க. அந்த நேரம் என்கிட்ட இருந்தது ஒரு செல்போனு தான். அதில் வந்து போய் அந்த இடத்துல ஜஸ்ட் நான் போகிறதுக்கு தான் அவங்க விழுந்து ஒரு நிமிடத்துக்குள்ளே அந்த இடத்துல நான் போயிட்டேன். போன போது என்னென்னா 108 ஆம்புலன்ஸ் அழைச்சி அவங்களுக்கு 108 நம்பர் அழைச்சோடனே எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க அப்படின்னாங்க. நான் பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகா அருகில் உள்ள உதயசூரியபுரங்கிற கிராமத்திலேருந்து நான் பேசுகிறேன். எங்களை அடிபட்டு போயிட்டாங்க ஒருத்தர், அவங்களுக்கு வந்து அவசர தேவை வேணும் அப்படின்னு, அவசர ஆம்புலன்ஸ் வேணும் அப்படின்னு. அடுத்த ஒரு அந்த கால் கட்டாகி அடுத்த கால் வந்தது, எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னாங்க. பட்டுக்கோட்டை தாலுகா புதுக்கோட்டை போகிற ரோடு உதயசூரியபுரம் பக்கத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு 200 மீட்டருக்குள்ள அப்படின்னு. நேராக ஒரு 15 நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான். ஆம்புலன்ஸ் வேணும்னு பட்டுக்கோட்டையிலேருந்து வந்துட்டு அவங்கள உடனே நான் அதில் தூக்கி எடுத்து பட்டுக்கோட்டை ஜிஹெச்சுக்கு அனுப்பிட்டு அப்படியே நேரடியாக நான் இதுக்கு போயிட்டேன், திருமணத்துக்கு போயிட்டேன். அந்த அவங்கள காப்பாற்றுறதுக்கு இந்த செல்போனை தான் பயனளிச்சது. இந்த செல்போன் மட்டும் என்னோட கையில் இல்லைன்னா நான் அவங்களுக்கு எந்த உதவியும் செஞ்சிருக்க முடியாது. ஒரு உயிரை வந்து காப்பாற்றிருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த செல்போன் எனக்கு. அடுத்த கட்டம் இன்னொரு நிகழ்வு எப்படின்னு கேட்டால், எங்கள் பாப்பா படிச்சுட்டு இருக்காங்க குமாரபாளையத்தில். அவங்களுக்கு புக்கு வேணும், புக்கு இருக்கிற இடத்த சொல்லிவிட்டு நான் இது மட்டும் கொடுத்துச்சு. ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட பேசுகிற போது உங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுங்க, புக்கை கொடுங்க அப்படின்னாங்க. கொடுத்த பிற்பாடு அவங்க அப்போ அவங்க கொடுங்கன்னாங்க. புக்கெல்லாம் எல்லாம் எடுத்து வரிசையாக வச்சுட்டு அவங்க அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்துட்டு நான் பணத்தை அனுப்புகிறேன், பணத்தை அனுப்புற விட எனக்கு பில்லு வருது. அடுத்த கட்டம் அதை அப்படியே பார்சல் பண்ணுறாங்க. அப்படியே ஒரு டப்பாவில் தூக்கி அதை அடைக்கிறாங்க. அந்த எந்தெந்த புக்கும் அப்படின்னு காமிச்சிட்டு அந்த 12 புத்தகங்கள், இந்த 12 புத்தகங்களையும் அப்படியே வந்து என்னென்னா பேக் பண்ணி ஒரு பேருந்தில் கொடுத்துட்டு பேருந்தில் ஏற்றுற போது அவங்க என்னன்னு கேட்டால் அந்த ஃப்ரண்ட்டை வந்து நம்பரோட அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்து அந்த இதை வந்து அப்படியே எங்கே அனுப்புகிறாங்கன்னு கேட்டால் அந்த நம்பரை வந்து எங்கள் பாப்பாவுக்கு அனுப்பி எனக்கும் அனுப்பி, நீங்கள் உங்கள் பாப்பா ரெடியாக இருக்க சொல்லுங்கள், சாயந்தரம் 5 மணிக்கு அப்படின்றாங்க. கரெக்டாக அந்த பஸ் வந்து எங்கே ரீச் ஆகுதுன்னா நாமக்கல் இல்லை, இந்த சேலத்துலேருந்து, சேலத்தில் அந்த புத்தக கடை, சேலத்துலேருந்து நேராக கோயம்புத்தூர் போகிற வழியில தான் அந்த குமாரபாளையங்கிற ஊர். எளிமையாக அந்த என்ன ஆச்சுன்னா அந்த புக்கு வந்து நேரடியாக அங்கே நான் வாசலில் நிற்கும், குமாரபாளையம் JKKN hospital வாசலில் நிற்கும் அப்படின்ட்டாங்க. கரெக்டாக போய் இங்கே நிற்குது. எங்கள் பாப்பா வாங்குது. வாங்குகிற அந்த தகவலும் எனக்கு வருது. அதுதான் அந்த செல்போனோட ஒரு அபரிதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னு கேட்டால் இது இல்லைன்னா இது நேரடியாக நான் போய் வாங்குறது 2 நாள் ஆகி போயிடும். இங்கேருந்து சேலம் போகணும், அந்த புத்தகத்தை வாங்கணும், நானே சுமக்கணும், கொண்டு போய் காலேஜில் கொடுக்கணும். அந்த வேலை இல்லை. இந்த செல்போன் இவ்வளோ வேலையும் ஒரு சில நிமிடங்களில் வேலை முடிச்சிருது. எனக்கும் தகவல் வந்துடுது. நான் இருக்கிறது வந்து சிரமேல்குடியில், பாப்பா இருக்கிறது வந்து குமாரபாளையத்தில், புத்தகம் இருக்கிறது எது எங்கன்னு கேட்டால் சேலத்தில். இந்த நிகழ்வை எளிமையாக்குனது வந்து இவ்வளவுதான். பணத்தை ஈஸியாக அன்னைக்கு ஜிபே மூலமாக அனுப்பிடுறோம். அந்த வாய்ப்பு தந்தது இதுதானே. நம்ம கொண்டு போய் பேங்க்கில் போடுறதும் எதுவும் இல்லை, பேங்குக்கு நேரம் இல்லை. அதனால் எளிதான வழியில் ஜிபே பண்ணிடுறோம். இன்றைக்கும் வந்து அடுத்த கட்டம் இன்னொரு நிகழ்வு என்னன்னு கேட்டால், நிறைய மாணவர்கள் வந்து இந்த அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்கள வந்து கட்டணம் கட்டி நீட் கோச்சிங் யாரும் போக முடியல. பொருளாதார 2 லட்ச ரூபா தேவைப்படுது இன்னைக்கு. அது போல தான் நடந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்வுகளெல்லாம் அந்த மாணவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், தன் முயற்சியாக சில மாணவர்கள் நான் பார்க்குற போது ரொம்ப பாராட்ட வேண்டிய சமாச்சாரம் அதெல்லாம். அந்த மாணவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த நீட்டு கோச்சிங் சென்டர் ஒரு 5 வருஷத்துக்கான பேப்பர் அப்படியே சிலபஸ் அதை அப்படியே எடுக்கிறாங்க, அதை படிக்கிறாங்க, நல்ல மார்க் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து சென்ற ஆண்டு வந்து ஒரு அடிச்சு வச்ச மார்க் ஒரு பையன் எடுத்திருந்தான், விழுப்புரம்னு நினைக்கிறேன். விழுப்புரம்ன்ற ஸ்கூல்லேருந்து ஒரு பையன் எடுத்திருந்தான். ஒரு நல்ல பாராட்ட வேண்டிய சமாச்சாரம் அது. அதுபோல் அந்த வாய்ப்பை தர்றது என்னன்னு கேட்டால், யூடியூப்ல அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துக்கலாம். இதனுடைய வலைத்தளம் இன்னைக்கு என்னன்னு கேட்டால், மீட்டிங் நடக்குதுன்னா இன்னைக்கு எல்லாரும் மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கோம். பார்த்தோம்னா எல்லாரும் இந்த ஜூம் மீட்டிங்கில் எல்லாமே அட்டன் பண்ணுறாங்க நிகழ்ச்சி. அதே போல் பல பயிற்சிகள் நடக்குது. இப்போ ரோட்டரி பயிற்சி, ரோட்டரி பயிற்றுனர்கள்லாம் இருப்பாங்க ஒரு இடத்துல, அவங்க ஒரு இடத்துல பயிற்சி நடத்துவாங்க. ஆனால் எல்லாரும் அவரவர் வீட்டில் இருந்துட்டு அந்த பயிற்சியில் நம்ம பங்கு பெறுறோம். காரணம் என்னன்னு கேட்டால், எளிமையாக சிக்கனமாக யாரும் செலவு இல்லாமல் ஒரு இடத்துல அந்த பயிற்சி நடக்குது. அந்த பயிற்சியை பங்கு பெற வைக்கிறது இந்த செல்போனு தான். இந்த செல்போன் இல்லைன்னா நாம் அந்த பயிற்சியை சரிவர பொருளாதார செலவு பண்ணிட்டு தான் நம்ம அலையணும். அதை வீட்டில் இருந்தே இதை செய்யப்பட வைக்கிறது இந்த செல்போன். மற்றும் இன்னும் சொல்ல போனாக்க இதில் நிறைய தளங்கள் இருக்குது. எப்படின்னு கேட்டால் வாட்ஸ்அப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது. இந்த இன்ஸ்டாகிராமில் எல்லாம் ஒவ்வொரு தகவல்லாம் வருது. அந்த தகவலெல்லாம் நம்ம வந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். கெடுதலை வந்து என்றைக்கும் அதை வந்து வெளித்தள்ளிடணும். அதை வந்து உள்வாங்கவே கூடாது. கெடுதலுக்கு நீங்கள் வந்து இடம் கொடுத்தீங்கன்னா உங்களை அழிக்கிறது வந்து கெடுதல் தான். நாம் கெடுதலில் அதில் வந்து என்னன்னு நல்லதை மட்டும் எடுக்கக்கூடிய ஒரு அன்னப்பறவை ஒன்று இருக்குது. அதாவது தண்ணியில் இருக்கக்கூடிய நீரில் இருக்கக்கூடிய நீரும் பாலும் கலந்துருக்க போது அந்த பாலை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கக்கூடிய தனித்தன்மை அந்த அன்னப்பறவைக்கு இருக்கிற போது ஏன் நமக்கு அந்த ஒரு கெடுதலான விஷயங்களை ஏன் உள்வாங்கணும்? அந்த உள்வாங்குற வேலையை வந்து நாம அதை முற்றிலும் வெறுக்கணும், ஒதுக்கணும், தடுத்து நிறுத்தணும். அந்த அந்த இது பண்ணினாலே நம்மள்ட்ட எந்த கெடுதலும் நம்மள்ட்ட வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதாவது ஒன்று சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு காலகட்டத்தில்
ஐயா உங்க நேரம் முடிஞ்சிருச்சு. நிறைய கருத்து சொன்னீங்க, இருந்தாலும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
ஒரே ஒரு வாய்ப்பு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் ஐயா, ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டால் அது வந்து இயற்கை செயற்கை அப்படிம்பாங்க. இயற்கைங்கிறது என்ன, செயற்கைங்கிறது என்னன்னா, இயற்கைங்கிறது வந்து என்னன்னா நம்ம குடும்ப பாரம்பரியம். அந்த பாரம்பரியத்திலேருந்து நமக்கு தாத்தா பாட்டி எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. சில தவறுகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது செயற்கை வந்து அந்த இடத்துல சேரு என்னன்னா நட்பு வட்டத்தில் சேருவோம், மற்ற இடங்களில் சேருவோம். அது வந்து தகுதி அறிந்து சேரணும் நட்பு. அந்த நட்பு நமக்கு சரியில்லைன்னா நம்மளை கொண்டு போய் தள்ளுறது அது எங்கேயோ ஒரு இடம் தவறான இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு கவிதை எழுதியிருந்தாரு, அண்டமே ஆன்லைனில் ஏனெனில் ஆண்ட்ராய்டு கையினில், கண்டமே களவு போனாலும் கண்டுபிடித்து விடலாம் ஒரு நொடியில்னு. அது மாதிரி அவருடைய 108 ஆம்புலன்ஸும் சரி, அவங்க பிள்ளைங்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுத்ததும் சரி, இது 2-3 பாயிண்ட் நான் கடைசியில் பேசுகிறேன். அதெல்லாம் எல்லாமே அவர் சொன்னது வந்து இந்த கவிதையில் அடங்கும். நேர விரயம் தவிர்க்கப்படுது, நல்ல விஷயங்கள் போய் கொண்டு சேர்க்கப்படுது. ஒருத்தர் மேல ஒரு கருத்து நம்ம வச்சிருப்போம், அது உண்மையா பொய்யாங்கிறது விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குற பார்வையில தான் இருக்குன்னு அவருடைய அனுபவத்தையே கருத்துக்களை வச்சிருக்காரு. அதுக்கு எப்படி பதில் சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்ப்போம். அமுதா.
இதை கொஞ்சம் எடுத்து
அவையோர் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமுதாயத்திற்கு செல்போன் சீரழிவா சீரமைப்பா என்ற தலைப்பில் சீரழிவே என்று பேச வந்துள்ளேன். ஐயா அண்ணா ராதாகிருஷ்ணன் சொன்னாரு, அண்ணா வந்து பாலையும் தண்ணியும் தனித்தனியா பிரிச்சிருமா, நல்லது கெட்டதை தெரிஞ்சு நல்லதை உள்வாங்கிக்கிடணுமா. ஒரு வயசு பிள்ளைக்கு நல்லது கெட்டது எப்படியா தெரியும்? அதுகிட்ட செல்போனை கொடுத்துறோம், அதுக்கு நல்லது கெட்டது தெரியுமா? நமக்கே முதல்ல தெரியுது நல்லது கெட்டது. அண்ணா பார்த்த பாலையும் தண்ணியும் பிரிக்கிறது மாதிரி நம்மளும் பிரிக்கலாம். மனசு நினைக்குது செல்போன் கிட்ட போக கூடாதுன்னு, ஆனா அதுகிட்ட தான் போக வைக்குது நம்மள. வேணாம் அந்த போனை எடுக்காண்டாம், எதையுமே பார்க்க வேண்டாம்னு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டோம்னு யாராச்சும் மெசேஜ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு அந்த போனுக்கிட்ட தான் நம்ம மனசு போகுது. அந்த வந்த மெசேஜையே திருப்பி திருப்பி ரிட்டர்ன்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதை நேரம் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல 1 மணி நேரம் டயம் நம்மளுக்கு மிச்சமா இருந்தா கூட அந்த டயத்தை நாம அந்த செல்போன்ல தான் சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு உள்ள வீடுகள்ல எல்லாம் 4 பேர் இருக்கிறோம், இல்ல 3 பேர் இருக்கிறோம். 3 பேர்கிட்டயும் 3 செல்போன் இருக்கு. 4 பேர் இருந்தா 4 செல்போன் இருக்கு. 4 பேரும் வீட்டுக்குள்ளே 4 ஏரியாவா உட்காந்துக்கிறோம். 4 ஏரியாவா உட்காந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கிற சாப்பாட்டை மறந்துடுறோம், வீட்டுக்குள்ள உள்ள நபர்களையும் மறந்துடுறோம். பேசிக்கிட்டு செல்போனை தடவிட்டு இருக்கிறோம். வீட்டுல போய் தம்பி சாப்பாடு வேணுமா, வேண்டாம் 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 அப்படிங்கிறான். அப்ப அந்த சாப்பாட்டை மறந்துடுறான். இன்னும் கொஞ்ச நாள்ல அம்மா அப்பா முகமே அவனுக்கு மறந்து போயிடும். அந்த நிலைமைக்கு இன்னைக்கு பிள்ளைங்கள்லாம் இருக்கு. ஐயா குடும்பத்துல பாசம் அன்பு எதுவுமே இல்லாம போயிட்டு இன்னைக்கு வீடு வந்து இன்னைக்கு செல்போன் ஏரியாவா போயிட்டு. அன்றைக்கு உள்ள வீடுகள்லாம் உடைஞ்சிருந்துச்சு, உறவுகள் நல்லா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வீடுகள்லாம் நல்லா அருமையா இருக்கு. ஆனா வீட்டுக்குள்ள உறவுகள் உடைஞ்சிருக்கு இன்னைக்கு நம்ம வீட்டுல எல்லாம். மாணவர்கள் கையில வந்து எந்த மாணவன் கையில வந்து இன்னைக்கு வந்து செல்போன் இல்லாம இருக்கோ அவன் கையில அவன் வாழ்க்கை கண்டிப்பா இருக்கு. ஆனா எவன் இந்த மாணவன் கையில செல்போன் இருக்கோ அவன் கையில அவன் வாழ்க்கை இல்லவே இல்லை. ஐயா ஒரு சின்னோட கவிதை நான் சொல்றேன். திருவிழா கூட்டத்தில் குழந்தையை காணவில்லை, திருவிழா கூட்டத்தில் குழந்தையை காணவில்லை. புகார் அளிக்க சென்ற தாயின் கையில் பத்திரமாய் செல்போன். புகார் அளிக்க சென்ற தாயின் கையில் பத்திரமாய் செல்போன். விஞ்ஞானம் வளர வளர, விஞ்ஞானம் வளர வளர ஏனோ விரக்தியும் அதிகமாச்சு. பாழாய் போன செல்பேசினால் இன்று பல உறவுகள் அறுந்து போச்சு. 10 நிமிஷம் கூட அந்த மொபைலை நம்மளால் மறந்து பயணிக்க முடியல நம்மளால. அந்த அளவுக்கு இந்த செல்போனோட நம்ம ஒன்றி போயிட்டோம். செல்போன் சீரழிவே என்று பேசி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்களுடைய வேலிட் பாயிண்ட் இங்க சொல்லியிருக்காங்க. உறவுகள் எல்லாம் வீட்டுக்குள்ள அப்பா ஒரு செல்போனு, அம்மா ஒரு செல்போனு, புள்ள ஒரு செல்போனு, அவங்களுக்குள்ள பேசிக்காம செல்போனோட பேசிக்கிட்டு இருக்காங்க. உறவுகள் வந்து தனிமைப்பட்டு போச்சு அப்படின்னு அவங்களுடைய குடும்ப தலைவியே அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல வேலிட் பாயிண்ட். அதுக்கு எப்படி குடும்பம் அமைதி இல்லாம போச்சு, தனிமைப்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை இவர் எப்படி வந்து மறுக்க வர்றாரு அப்படிங்கிறது சுப்பிரமணியன்.
அனைவருக்கும் என்னுடைய ஆர்மியின் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப தலைப்பு வந்து செல்போன் சமூகத்தை சீரழிக்கிறதா சீரமைக்கிறதாங்கிறது. எங்க தரப்புல வந்து சமூகத்தை சீரமைக்குது அப்படிங்கிறதுக்கு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க வள்ளுவர் மாதிரியே அப்படியா சொன்னா இல்லை இல்லை நீ எதை சொன்னாலும் என் மனம் ஏற்றுக்கொள்வதாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இதுல எவ்வளவு நன்மை இருக்குதுங்கிறத அவங்க சொல்றதை அவங்க ஏத்துக்கிற மாதிரியே இல்லை.
நீங்க சொல்லுங்க, நன்மையை சொல்லுங்க.
ஒரு பசியும் ஓவா பிணியும் சிறுபகையும் சேராது என்பது நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன? பசி இல்லாதவங்க, நோய் நொடி இல்லாதவங்க, பகைமை பாராட்டாத நல்ல எண்ணம் படைத்தவர்கள் இருக்கிற நாடு ஒரு சிறந்த நாடு என்று சொல்லலாம் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இந்தியாவில் வந்து யாருக்கும் யார் மேலேயும் பகைமை இல்லையா? அப்படின்னா இந்தியா ஒரு நாடு இல்லையா? அமெரிக்கா வல்லரசாயிருச்சு, பொருளாதாரத்தில் வளர்ந்துருச்சு, அங்க யாரும் படிச்சவங்க இல்லையா? அப்படின்னா அது ஒரு நாடு இல்லையா? ரஷ்யா, ஜப்பான் எல்லாம் வந்து நிறைய கண்டுபிடிப்புகள் நடத்தியிருக்கிறாங்க மருத்துவத்துறையிலேயே, அங்க நோயாளிகள் இல்லையா? அப்படின்னா அதெல்லாம் நாடு இல்லையா? அதுக்கு அர்த்தம் அது இல்லைங்க. நிறைய கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் நிறைய குறைகள் இருந்தாலும் அதையெல்லாம் நிறைவடைய செய்யணும். அதை புதுசு புதுசா புதுசு புதுசா கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படிங்கிறதான் நோக்கம். வள்ளுவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? நோய் நொடி இல்லாதவங்க, பசிப்பினி இல்லாதவங்க, பகைமை பாராட்டாத நல்ல உள்ளம் படைத்தவர்கள் நாட்டில் இருந்தால் அது நல்ல நாடா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்காக தான் நம்ம நாட்டு தலைவர்கள் வந்து இன்னைக்கு உலக நாடுகளோட வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போடுறாங்க, பொருளாதார திட்டங்களை கொண்டு வராங்க, மருத்துவத்துல வந்து தன்னிறைவு திட்டங்களை நிறைய கொண்டு வராங்க. இல்ல அது அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்கன்னா அது எந்த முன்னேற்றமே காண முடியாது. அதே மாதிரி செல்போன் வந்து இன்னைக்கு நமக்கு வந்திருக்குது அப்படின்னாக்க அதனால எவ்வளவு நன்மைகள் இருக்குது, அதை எங்க தரப்புல வந்து நிறைய எடுத்து சொன்னாங்க. ஒரு திருமணமான தம்பதிங்க வந்து ஒரு 6-7 மாதம் வந்து குடும்பம் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள வந்து ஒரு கருத்து வேறுபாடு வந்துடுது. கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போகும்போது நீதிபதி கூப்பிட்டு கேட்கிறாரு, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? நான் வந்து உங்களுக்கு விவாகரத்து கொடுக்கறதுனா ஏதாவது பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுட்டு தானே கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அப்போ வந்து அந்த வழக்கு தொடுத்த நபர் சொல்றாரு, ஐயா அவங்க வந்து என்னோட மனைவி, இப்போது வரைக்கும் என்னோட மனைவியா இருக்காங்க. இவ்வளவு பெரிய சபையில வந்து என்னோட மனைவியை பத்தி நான் எந்த குறையும் உங்கள்கிட்ட சொல்றதுக்கு நான் விரும்பல, என் மனசு ஏத்துக்கல, எங்களுக்கு கூட ஒத்து வரல, அதனால எங்களுக்கு விவாகரத்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அவரோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து எவ்வளவு ஒரு பெருந்தன்மையா இருக்கிறாரு, தன்னோட மனைவியை வந்து இந்த சபைக்கு முன்னாடி அவங்கள்ட்ட என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சொல்லக்கூடாதுங்கிறத நினைக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த ஜட்ஜு வந்து அவங்களுக்கு விவாகரத்து கொடுத்துறாரு. விவாகரத்து கொடுத்ததுக்கு அப்புறம் ஜட்ஜுக்கு வந்து ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்குது. என்ன காரணம்னே தெரியாம நம்ம விவாகரத்து கொடுத்துட்டோம், தவறா கொடுத்துருந்தோம்னா அது பெரிய பழியாயிருமே, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு திரும்ப அவரை கூப்பிட்டு கேட்கிறாரு. உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் விவாகரத்து கொடுத்தாச்சு, இப்ப அந்த பொண்ணு யாரோ நீங்க யாரோ, உங்களுக்கு அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இப்ப சொல்லுங்க அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. அப்பவும் அந்த கணவர் சொல்றாரு, ஏற்கனவே அவங்க என்னோட மனைவி, இப்ப வந்து அந்த பொண்ணுக்கு எனக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு, அவங்க யாரோ நான் யாரோ, அவங்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்புமே இல்லை, சம்பந்தம் இல்லாத ஒரு பொண்ணை பத்தி நான் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறது தப்பு, அதனால என்கிட்ட எதிர்பார்க்காதீங்க, நீங்க வந்து தீர்ப்பு சொன்னதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு வர்றாரு. அந்த மாதிரி ஒரு பெருந்தன்மை வந்து எதிரணிகிட்ட இல்லைன்னு நான் நினைக்கிறேன். 3 பேர்கிட்டையும் செல்லு இல்லையா கேட்டு சொல்லுங்க. 3 பேருமே செல்லை வச்சிருக்கிறாங்க, பயன்படுத்துறாங்க. 3 பேர் மட்டும் இல்லை, இப்ப இங்க இருக்கிற எல்லார்கிட்டயுமே செல்லு இருக்கும். செல்லை பயன்படுத்திக்கிட்டு அதுல வந்து குறை இருக்குது, அது வந்து சமூகத்தை சீரழிக்குது, நீங்க பயன்படுத்திக்கிட்டே அதுல வந்து குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது என்ன நியாயம்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி தீயவை தீய பயத்தால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயமும் வந்து அது நம்ம சமுதாயத்துக்கு தீமையை கொடுக்குது அப்படின்னா அது ஒரு நெருப்புகிட்ட இருந்து நம்ம எவ்வளவு விலகி இருக்கிறோமோ அந்த மாதிரி அதுல இருந்து நம்ம விலகி இருக்கணும்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இப்போ செல்போன் வந்து நம்ம அந்த சமுதாயத்துக்கு வந்து தீமையை பண்ணுது, தீமையை விளைவிக்குது அப்படின்னு சொன்னா செல்லுகிட்ட இருந்து நம்ம நெருப்புகிட்ட இருந்து எப்படி விலகி இருக்கோமோ அந்த மாதிரி விலகி இருக்கணும். அது மாதிரி இவங்க எல்லாம் விலகி இருக்கிறாங்களா? யார் கையில செல்லு இல்லை? எல்லாத்தையும் பயன்படுத்திக்குவீங்க, பயனடைவீங்க. ஆனா செல்லு வந்து சீரழிக்குது, செல்லு வந்து சீரழிக்குதுன்னு நடுவர் அவர்களே, நடுவர் கொஞ்சம் தர்மம் தலை மாதிரி சரியா இருக்கிறீங்க.
சப்ஜெக்ட் இல்லாம வேற எங்கேயோ பேசிக்கிட்டு
இல்ல இல்ல இல்ல, அதாவது அந்த செல்போன் சீரழிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, அது வந்து நம்ம பயன்படுத்திட்டு தானே இருக்கிறோம், அதுல இருந்து விலகி இருக்கிறோமா? அப்ப அது நம்மளுக்கு நன்மையை பண்றதுனால தானே நம்ம அதை பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது சொல்ல வரேன், வேற ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி பேலன்ஸ், ஒரு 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 பேங்க்ல பேலன்ஸ் இருந்தா அம்மா அப்பாவுக்கு வந்து வீட்டுக்குள்ள சாப்பாடு கிடைக்கும். வெறும் பென்ஷன் மட்டும்தான் இருந்தா அவங்க வந்து கார் செட்டுக்கு பக்கத்துல படுக்க வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. அதுவும் இல்லைன்னா அனாதாசிரமத்துல சேர்த்து விட்டுறாங்க. அதே மாதிரி பிள்ளைங்க வந்து ஒரு பிறந்த குழந்தையில இருந்து 6 வயசு குழந்தை வரையும் கையில அதுக்கு பேலன்ஸ் இருக்காது, அதனால கையில வச்சுக்கிட்டு பாதுகாப்பாங்க. 6 வயசு ஆயிடுச்சுன்னா கான்வென்ட் பஸ்ல ஏற்றி அனுப்பி விட்டுருவாங்க. அதே 20 வயசு ஆயிடுச்சுன்னா கல்யாணம் முடிச்சு தனி ஒருத்தனை அனுப்பி விட்டுருவாங்க. எல்லாமே வந்து பேலன்ஸ் தான். பேலன்ஸ் இருக்க வரையும் தான் அம்மா அப்பா பக்கத்துல வச்சுக்கிறோம், பேலன்ஸ் இல்லாத வரையும் தான் பிள்ளைங்களை பக்கத்துல வச்சுக்கிறோம். ஆனா பேலன்ஸ் இருந்தாலும் இல்லாட்டினாலும், அதாவது இன்கமிங் மட்டும்தான், அவுட் கோயிங் கிடையாது அப்படின்னா கூட செல்லை எப்பயுமே நம்ம கையில வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால பேலன்ஸ் இல்லைனாலும் நம்ம செல்லை பயன்படுத்தணுன்றதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனிச்சுனாக்கா இந்த திருமணம் முடிஞ்சது, கல்யாணம் தாலி கட்டினதுக்கு அப்புறம் கணவன் மனைவியை வந்து அந்த அக்னி குண்டத்தை சுற்றி அதை அடுத்து வந்து அமர வைக்கும் போது இடதுபுறமா, ஏற்கனவே வந்து வலதுபுறம் உட்கார வச்சு தாலி கட்டிடுவாங்க. அடுத்தது அதை சுற்றி வந்து அமர வைக்கும் போது இடதுபுறமா அமர வைப்பாங்க. அது ஏன் தெரியுமா? அந்த கணவன் வந்து இந்த அக்னி சாட்சியா இங்க அமர்ந்திருக்கிற அத்தனை பேர் சாட்சியா பொதுவா மனித சக்தியில வந்து இதே இடதுபுறமா தான் இருக்குது. இந்த இவ்வளவு பேர் மத்தியில இன்னைக்கு நான் வந்து எனக்கு இடதுபுறமா என் மனைவியை வந்து நான் ஏத்துக்கிறேன். அப்படி ஏத்துக்கலைன்னா இனி எந்த காரணத்துக்காகவும் எப்பவும் அவங்களுக்கு வந்து வேற யாருக்கும் நான் இடம் கொடுக்க மாட்டேன், என் மனைவிக்கு தான் என் இதயத்துல இடம் கொடுப்பேன் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் திருமணம் முடிஞ்சு இடது பக்கமா வந்து அமர வைக்கிறாங்க. அதே மாதிரி இடது நம்ம இதயத்துல இடம் பிடிக்கிறது நான் சொல்லுறேன். படிச்சவங்க பாக்கெட்ல பாத்தீங்கன்னா பேனா இருக்கும், பணக்காரங்க பாக்கெட்ல பாத்தீங்கன்னா பணம் இருக்கும். அதே மாதிரி இந்த கணவன் மனைவி அவங்க வந்து இடதுபுறம் அமர வச்சு அன்னைக்கு அவங்க மனைவிக்கு இடத்த கொடுத்துட்டாங்கன்னா கடைசி வரையும் அவங்க அந்த இதயத்துல கணவனோட இதயத்துல இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது செல்லை வாங்கி கவரை பிரிச்சாச்சுன்னா அவங்க பக்கத்துல வச்சுக்கிறது போனு தாங்க, இதயத்துக்கு பக்கத்துல. பொம்பளை பிள்ளைங்க பாத்தீங்கன்னா வச்சுக்குவாங்க, ஆம்பளைங்க பாத்தீங்கன்னா பாக்கெட்ல வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி மனிதரோட இதயத்துல இடம் பிடிக்கிறது செல்லு தான். அதே மாதிரி நடுவர் அவர்களே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ரோஜா மாதிரி செல்லு, ரோஜா எவ்வளவு மென்மையா எவ்வளவு வாசமா இருக்குது, அதை ஒரு தடவை பாருங்க, இன்னும் கத்துக்கணும். ஒரு ரோஜா வந்து நம்ம தலைவர் பட்டுக்கோட்டை ரோட்டரி சங்க தலைவர் மாதிரி கையில கிடைச்சிச்சுன்னா அதை அவருக்கு மேல இருக்கிற ஆளுநர் துணை ஆளுநர்களுக்கு பூச்செண்டா கொடுத்து சந்தோஷப்படுவாங்க. நம்ம நடுவர் மாதிரி ஒரு ஆன்மீகத்துல விருப்பம் உள்ளவங்க கையில கிடைச்சிச்சுன்னா அதை ஆண்டவனுக்கு பூசையாக்கி பூசை மலராக்கி அர்ச்சனை பண்ணி மகிழ்வாங்க. என்ன மாதிரி இளைஞர்களுக்கு, இளைஞர்னா தப்பா நினைக்காதீங்க, நான் வந்து தலைக்கு பயிர் வச்சு கொஞ்சம் இளமையா மாத்திக்கிட்டேன். அதே மாதிரி என்னோட மனசை கொஞ்சம் இளமையாக்கி எண்ணங்களை மாத்திக்கிட்டு சொல்றேன் உங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. என்ன மாதிரி இளைஞர்கள் கையில கிடைச்சிச்சுன்னா அதை தன்னோட காதலிக்கு காதல் பரிசா கொடுப்பாங்க. அதே ஒரு சின்ன குழந்தைங்க கையில கிடைச்சிச்சுன்னா அந்த மலரோட அருமை தெரியாது, பிச்சு வீசிடுவாங்க. அது மாதிரிதான் இன்னைக்கு செல்லு அவங்க கையில மாட்டிக்கிட்டு சீரழியுது. அது உண்மைதான், நான் ஏத்துக்கிறேன். ஆனா செல்லு வந்து சமுதாயத்தை சீரழிக்கல, நீங்க தான் செல்லை சீரழிக்கிறீங்க, நீங்க தான் செல்லுக்கு பேரை கெட்ட பேர் ஏற்படுத்துறீங்க. நீங்க எப்படி கையாளுறீங்களோ அந்த கையாளுற விதத்துல தான் அது நம்ம சமுதாயத்துக்கு நன்மை பயக்கும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓவாசியையும் செருப்பதையும் சேராதீர்கள்னு ரொம்ப பிரமாதமா ஆரம்பிச்சாரு. இது நல்ல வேலைப்பாடெல்லாம் சொல்ல போறாரோ அப்படின்னு நினைச்சேன். சொன்னாரு, செல்லினா கைபேசியினால் ஏற்படுகின்ற பெருமையை சொல்லாம கைபேசி பெருமையை சொல்லிட்டு போயிட்டாரு. பரவாயில்ல, அதுவும் வேல்யூ தான், அதையும் கருத்தா எடுத்துக்கிறோம். அடுத்ததாக இது சப்ஜெக்ட் நிறையா இருக்கும். சுப்பிரமணியம் இது முருகானந்தத்துக்கு கிருஷ்ணரான வர்றாரு.